Chettinad masala. அடுப்பை நல்லா மங்களகரமாக பற்ற வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றிடலாம். கடலைப்பருப்பு 50 கிராம். இப்போ செவந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும் நமக்கு. மல்லி வச்சுருக்கோம் 50 கிராம் மல்லி. அடுத்து மிளகாய் அதையும் போட்டுடலாம். இந்த ரெண்டையும் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிப்போம். எல்லாம் ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 5 கிராம், மிளகு 10 கிராம், ஜீரகம் 20 கிராம், பட்டை 10 கிராம், ஜாதிக்காய் ஒரு காய், சோம்பு 20 கிராம், கல்பாசி 10 கிராம், முந்திரி 10 பீஸ். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கசகசா 10 கிராம், கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். இதை அரைக்கிற பக்குவத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம்.